ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த சிறு வயதில் இறந்து போகிறவங்களை பற்றி பேசிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இன்னும் வந்து சில விஷயங்கள், அதாவது திருமணமெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இறந்து போகிற சில ஜாதகங்கள் ஏன் அப்படி ஆச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இது வந்து மிச்சங்களோட, அதாவது அவங்க இறந்து போகும்போது அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாமே இருந்தும் அவங்க வாழாமல் இறந்து போயிடுவாங்க. அது ஏன் அப்படிங்கிற விஷயத்துங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ஜாதகர் பிறக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. பிறந்து சரியாக அவருக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் சரியான நேரங்களில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படிச்சிருவார், நல்ல மார்க் வாங்கி நல்ல ஒரு மரியாதையான ஒரு வேலை பார்க்குற மாதிரியான ஒரு டிகிரியை படிப்பார். ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம், ஒரு இன்ஜினியர்னு சொல்லிக்கலாம், ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சிறப்பாக சரியாக அமைஞ்சு அவங்க நல்லா சம்பாரிச்சும் வச்சுருவாங்க. சம்பாதிக்கிறது அப்படின்னா பணத்தை மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு கௌரவம், புகழ் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சம்பாரிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது எல்லாமே இருந்து அந்த வந்து அவங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு முப்பது வயசு, ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிற அளவில் மட்டும்தான் அவங்களுக்கு ஆயுள் இருக்கும். ஏன்னா அதுதான் அந்த அவங்க பிறக்கிறப்பவே அவங்களுக்கு இவ்வளவு தான் ஆயுள், அந்த ஆயுள்குள்ளே இவங்க இது எல்லாமே அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு விதிக்கப்பட்டதாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த க ஒரு விஷயங்களையெல்லாம் அனுபவிக்க அனுபவிச்சா அடுத்த கர்மா வந்துடும் அப்படிங்கிறனால அந்த ஜாதகர்கள்லாம் கடவுள் எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லைங்களா. அந்த ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு இப்படி மாரகம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் தெரியவே தெரியாது. அந்த ஜாதகங்களில் இருக்கவே இருக்காது. லக்னம் நல்லா இருக்கும், மிச்ச ஆயுள் விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். அவருக்கு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனாலும் அவன் அவருக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு தான் இருக்கும் ஜாதகத்தில். ஆனால் அவர் இறந்து போயிருப்பார். அதனால் இதெல்லாம் வந்து அவருக்கு இதெல்லாம் அனுபவிக்காமல் அவர் இறந்து போகிறாரு அப்படின்னா இன்னும் பல கருமாக்கள் அவங்களுக்கு சேரக்கூடாது அப்படிங்கிறக்காக இறந்து போகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஆனால் இது மாதிரி ஒரு திருமணம் அப்படிங்கிற விஷயம் ஒரு ஜாதகருக்கு நடந்ததுக்கு அப்புறமா அவர் அந்த சின்ன வயசு பொண்ணை விட்டுட்டு இறந்து போகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஜாதகத்தில் அது தெரிய தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாதகத்தில் லக்னமே கெட்டு இருக்கும், அவருடைய எட்டாம் பாவம் ரொம்ப வீரியமாக இருக்கும். எப்போ வேணாலும் அவருக்கு அந்த எட்டாம் பாவ அதிபதியுடைய தசையோ புத்தியோ அந்த சூட்சமமோ வந்தால் கூட அவருக்கு என்ன வேணால் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, மரணம் அவரை நெருங்குது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நமக்கு காட்டும். அதே போல் சூரியனும் சனியும் கைவிட்ட ஜாதகமாக தான் அது இருக்கும். கண்டிப்பாக இந்த ஜாதகத்தை பார்த்ததுமே இதை நம்ம சொல்லிட முடியும். ஆனால் இதுவே அந்த ஜாதகர்களுக்கு நம்ம சொல்லவே முடியாது. அது கடவுள் முடிவெடுத்து எப்போ வேணாலும் அவரை எடுக்கிறனால நமக்கு அதை காட்ட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஜாதகம் அப்படி கிடையாது. அவங்களுக்கு அந்த மாரகம் அப்படிங்கிற விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்தா நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் திருமணம் நடந்து குழந்தைகளும் இருக்கும். ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமையும் இருக்கும் வாழ்க்கையில் வந்து. அதாவது அப்பா அம்மா நல்லா இருப் அவங்களுக்கு சப்போ இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க, மனைவி இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க, அந்த பிறந்த குழந்தைகளும் இவருக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. அந்த மாதிரி மனைவி மூலமாக கிடைச்ச உறவுகளும் சப்போர்ட்டாக தான் இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு விதி கொடுப்பினை இல்லாமல் அவர் இறந்து போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்ச ஒரு இவரை நான் சொல்கிறேன், சந்தானம் அவர்களோட படத்தில் நடித்தார் சேது அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டர். அவர் டாக்டரு, ஆனால் ஏதோ நடிப்பு பிடிச்சி நடிச்சிருந்தார் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். அவர் வந்து அவர் மனைவி கன்சீவாக இருக்கும்போது அவர் இறந்து போகிறார். ஓகேங்களா? ரெண்டாவது குழந்தைக்குன்னு நினைக்கிறேன். அவங்க கன்சீவாக இருக்காங்க, இல்லாத வசதிகளே இல்லை, மிகப்பெரிய பணக்காரர், டாக்டருங்கிற புகழ் இருக்குது, மரியாதை இருக்குது, கௌரவம் இருக்குது, எல்லாமே இருக்குது, அழகான மனைவி, அற்புதமான குழந்தைகள், எல்லா வகையிலையும் அவரை தாங்கறதுக்கு ரெண்டு குடும்பங்களும் தயாராக இருக்குது, எல்லாமே இருந்தும் அவர் ஒரு எந்த வித படுத்தோ எதுவும் இல்லாமல் ஒரு ஹார்ட் அட்டாக் நினைக்கிறேன். அதில் சின்ன வயசுலேயே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயே அவர் இறந்து போகிறாரு. மனைவி வந்து கன்சீவாக இருக்காங்க, தன்னால் உருவான குழந்தையே கூட பார்க்க முடியாமல் அவர் இறந்து போகிறாரு. அப்படின்னா அவருக்கு வந்து இந்த உலகத்தில் பிறந்தது இது எல்லாம் சேர்த்தி வச்சு, அதாவது பணம், புகழ், கௌரவம், மரியாதை எல்லாத்தையும் சேர்த்தி வச்சு அதை அவர் அனுபவிக்காமல் அந்த குடும்பம் அனுபவிக்கணும் அப்படின்னு இன்றைக்கும் அந்த சேது அப்படின்னா யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த தெரியப்படுத்திட்டு அவர் போகிறாரு அப்படிங்கிறது வந்து ஆயுளே இப்போ இப்படி தான் உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிர்ணயித்து அனுப்பப்பட்ட ஒரு ஜாதகர் தான் அந்த ஜாதகம். அதுக்கப்புறம் அவர் அவரோட ஆசைகள் நிறையா இருக்கும் அவருக்கு. அந்த ஆசைகளோட தான் அடுத்த ஜென்மத்துக்கு தான் போவார். அவருக்கு இது கடைசி ஆயுளாக இருக்காது, இந்த இந்த மாதிரி நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த ஆசைகளோடைய அடுத்த பிறவி எடுத்து அங்கேயும் வாழ்ந்துட்டுருப்பார். அவருடைய மிச்சங்கள் இங்கேயும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த மாதிரியான ஆசைகள் நிறையா இருக்கிற ஜாதகர்கள். அவங்க அன்புக்கும் ஆசைப்பட்டவங்களாக இருப்பாங்க, வசதி வாய்ப்புகளுக்கும் ஆசைப்பட்டவங்களாக இருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் இவ்வளவு தான் உன்னோட ஆயுள் அப்படின்னு கொடுத்து அவருடைய மிச்சங்களையும் இந்த உலகத்திலேயே விட்டுட்டு அடுத்த ஜென்மத்துக்கு போய் அங்கேயும் வந்து இது போலயே இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் கிடச்சி அவர் வாழ்ந்துட்டுருப்பார். அது வந்து ஏன் அப்படின்னா அவ்வளோ ஆசைகள் ஜாஸ்தி, இங்கேயும் இங்கேயும் நிறையா இருக்கணும், இன்னொரு இடத்துலையும் நிறையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்பட்டதனுடைய விளைவு தான் இன்னொரு இடத்துலையும் அது மாதிரி கிடச்சி அங்கேயும் எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்களுடைய ஆசைகள் தீரணும். அந்த ரொம்ப மனசில் இவ்வளோ இது இருக்கணும், அது இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தது ஆசைகள் எல்லாம் நீ கண்ணில் பார்த்துக்கலாம், எல்லாமே இருக்கும். ஆனால் அதை முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ளே கடவுள் உன்னை தூக்கி அடுத்ததில் போட்டுருவார். அந்த மாதிரி ரொம்ப விஷயங்களுக்கு ஆசைப்படாதீங்க அப்படிங்கிறது தான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரியான விதி, ஒரு நாற்பது வயசில் எல்லாமே இருக்கும், நல்லா சம்பாரிச்சிருவாங்க, குழந்தைங்களாம் பெருசாயிருவாங்க, எல்லாம் இது இனிமே வந்து வாழ்க்கையில் நான் ட்ரிப்பு தான் போக போகிறேன், நான் உலகமே சுற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டதையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வயசு வரும்போது எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு கடவுள் உங்களை மட்டும் தூக்கிடுவார். அப்போது என்ன அர்த்தம்? உனக்கு ரொம்ப ஆசைப்படாத, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு மீறி நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் கண்ணில் பார்க்க வச்சுட்டு அதை அனுபவிக்க முடியாமல் அந்த இடத்துலேருந்து உங்களை கடவுள் எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படிங்கிறது தான் அதோடைய கருமா. அதனால் எல்லாமே இருக்கணும், எல்லாத்துக்குமே அளவு ஆசைப்படணும், நிறையா எல்லாமே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஆசைகள் மேலே ஒரு வெறி இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ரொம்ப அந்த ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் முடிவெடுத்துருவார், அதுக்கப்புறம் அவ்வளவு தான் கிடைக்கும். அதனால் எல்லா விஷயங்கள்லையுமே ஏதோ ஒரு ஒரு விஷயங்கள் மேலே சில வெறுப்புகளோடையும் ஆ வந்தால் வரட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கணும். வந்தே ஆகணும், நான் அனுபவிச்சே ஆகணும், நான் கெ நினச்சது கெட்டச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வீம்பில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த அதெல்லாம் நடக்க கடவுள் அப்படி எல்லாமே எல்லாத்துக்கும் நடந்துருச்சு அப்படின்னா அப்புறம் கடவுள் எதுக்கு? அதனால் அதை நடக்க விடாமல் பார்த்துக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கிற ஜாதகங்கள் கண்டிப்பாக எல்லா விஷயத்துலேயும் அந்த தசாபுத்திகள் கெட்டு, அந்த எட்டாம் பாவாதிபதியுடைய தசைகள் நடக்கிறது, சனி சூரியன் கெட்டு இருக்கிறது, லக்னம் கெட்டு இருக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயமும் அந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக நமக்கு தெரியும். அப்போது இது இப்படி தான் நடக்க போகுது, இந்த வயசில் அவர் இறந்து போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி, இறந்து போக போகிறாருன்னு சொல்ல முடியுமோ இல்லையோ, ஆனால் அவருக்கு அப்போது ரொம்ப கெட்ட நேரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி நேரத்தில் அவர் போவார் அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஆனால் அந்த முன்னாடி கரெக்டாக எந்த வித கர்மா முடிஞ்சு போகிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க அந்த நேரத்தில் போவாங்க அப்படின்னு நம்மளால் கணிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஜாதகத்தில் நல்லா ஊன்றி கவனித்து பார்க்குற எல்லாத்துக்குமே இது தெள்ள தெளிவாக புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.